என்னோட சேனலை நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், RK Shastik home cooking அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ ஹாய், இன்னைக்கு ஒரு சிக்கனை வச்சு ஒரு செம டிஷ் பண்ண போகிறது. முகலாயருக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. அதே மாதிரி காஷ்மீர் வஷ்வான் அப்படிங்கிற ஒரு விருந்தில் வந்து முக்கியமான டிஷ் இந்த டிஷ் தான். அது என்ன, இந்த டிஷ் எங்கேருந்து ஆரிஜின் ஆச்சு, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். லாங் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. டிஷ் என்ன அப்படின்னா Chicken Rogan Josh. இது யூஸ்வலாக மட்டன் வச்சு பண்ணுவாங்க. நான் சிக்கனை வச்சு டிஃப்ரெண்ட் ட்ரை பண்ணிக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க நீங்கள். இதுதான் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. ஆமாம், Chicken Rogan Josh எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் நம்ம. அண்ட் சில இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது என்ன அப்படின்னா கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 4-5 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா 2, தென் வந்து ட்ரை காஷ்மீரி சில்லி, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலான வரமிளகா இருக்கு இல்லையா, அது ஒரு 4-5 காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு அதை சுடு தண்ணியில் ஊற வச்சுருங்க. நீங்கள் சிக்கன் 1 kg நான் இங்கே எடுத்திருக்கேன் நான். இது வந்து முகலாயருக்கு வந்து பிடிச்ச டிஷ்ஷு. அங்கேருந்து காஷ்மீருக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி காஷ்மீர் வட இந்தியாவில் வந்து திருவிழா திருமணம்ல ரொம்ப அக்கேஷனலாக செய்கிறாங்க. இது அவ்வளோ பாரம்பரியமான டிஷ் இது. இதுக்கு வந்து கேர்டை வந்து நல்லா பீட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பேன் வச்சுட்டு எண்ணெய் தாராளமாக ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா போட்டு வதக்கிடுங்க. இது வந்து இதோட மெயின் இன்க்ரீடியன்ட்டே இந்த பேஸ்ட்டு தான். இது இன்னும் நல்லா பிரிஞ்சு இப்படி வந்து ஒட்டாமல் வரணும் உங்களுக்கு. அதே மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த டிஷ் வந்து என்ரிச்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது பாரம்பரியமாக அவங்க அப்படி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை வந்து எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் 3லேருந்து 4 பழுத்த தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. டிஷ்ஷோட மெயின் இன்க்ரீடியன்ட்டே பார்த்தீங்கன்னா தயிர், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதே மாதிரி காஷ்மீரி சில்லி. இதுதான் வந்து இந்த இதோட ரொம்ப ஸ்பெஷாலிட்டியான ஒன்று. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஊற வச்சிருந்த காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க. நான் இங்கே வரமிளகா 2-3, காஷ்மீரி சில்லி 3, தென் ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் போட்டு நல்லா கொரன்னு நல்லா அரைச்சிங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லான மெயின் இன்க்ரீடியண்ட்டான இந்த பேஸ்ட் ரெடி ஆயிரும் உங்களுக்கு. பாருங்க எப்படி எந்த கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அந்த கோல்டன் ப்ரௌனாக வதக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயம் இருக்கு, நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க நீங்கள். இதுவும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆனியன் கலர் பாருங்கள் எப்படி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இப்போ அதே கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக நெய் விட்டுட்டு ரீஃபண்ட் ஆயில் வேணால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது நல்லா போட்டுட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சீரகம் ஒரு ஸ்பூனு அதை ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்குனீங்கன்னா தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ சிக்கன் வந்து நல்லா தயிர் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அந்த ஸ்மெல் இல்லாத அளவுக்கு நான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நான். அதை இப்போ பேனில் ஆட் பண்ணி காஷ்மீரில் வருஷ வருஷம் ஒரு மிகப்பெரிய விருந்து நடக்கும். அது என்ன அப்படின்னா காஷ்மீர் வஷ்வான் அப்படிங்கிற விருந்து. அந்த விருந்துல 36 வகையான டிஷ்ஷஸ் பண்ணுவாங்க. அதில் one of the main dish என்ன அப்படின்னா இந்த மட்டன் Rogan Josh தான். பட் நம்ம இங்கே சிக்கன் வச்சு பண்ணுறோம். டிஃப்ரெண்ட் ஸ்டைலாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிடுங்க. இப்போ நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். இப்போ ஹாஃப் ஆனியன் வந்து வெட்டி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகா கட் பண்ணாமல் அப்படியே நீங்கள் போடுங்க. மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து எண்ணெயிலே வேக விடுங்க. இதோட இது மெயின் இந்த டிஷ்ஷோட இதே வந்து எண்ணெய் அது கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இங்கே எண்ணெய் அண்ட் கீழே வச்சுருக்கோம் நம்ம. இப்போ வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இது எல்லா டேருமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. இது மாதிரி நல்லா சிக்கனோட மிக்ஸ் ஆகணும் உங்களுக்கு. நம்ம தண்ணி ஊற்றுனா உங்களுக்கு எல்லாம் சீக்கிரம் ஆட் ஆகும் இப்போதைக்கு. அதனால் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போதில்ல, எண்ணெயை வச்சு தான் வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போ நல்லா மூடி போட்டு 5-10 மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அரைச்சி அந்த ஆனியன் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த எண்ணெயோடையும் சிக்கனோடையும் பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்னென்னா நல்ல ஒரு டேஸ்ட்டும் என்ரிச்சும் கிடைக்கும். இப்போ திருப்பி மூடி போட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் கழிச்சு அரைச்சி தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணுங்க. இதில் வந்து நம்ம ஏலக்காய் போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதான் தெரியும். அப்படி ஒரு நல்ல ஒரு வாசமாக இருந்துச்சு. மூடி போட்டு 20 to 25 minutes நல்லா வேக விடுங்க. இதே நீங்கள் மட்டனில் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 45 to 15 minutes நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்ணெயிலே கடைசியாக இந்த பீட் பண்ணி வச்சிருக்க கர்டையும் ஆட் பண்ணிட்டு 10 மினிட்ஸ் இங்கே அப்படியே விட்டுருங்க. என்னோட ஸ்டைலில் Chicken Rogan Josh ரெடி ஆயிருச்சு. மட்டனில் செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும். அப்கமிங் டேஸில் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஃபைனலாக நீங்கள் கொத்தமல்லி சாப் பண்ணதை தூக்கி அதில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சிங்கன்னா அப்படியே வாசமாக கம கமன் இருக்கும் இந்த Chicken Rogan Josh. இந்த Chicken Rogan Josh வந்து சப்பாத்தி, நான் இது ரொட்டியோட சூப்பராக இருக்கும். ரைஸோடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரசத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நம்ம சவுத் இந்தியன் சைடில் வேற லெவலாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வேற என்ன டிஷ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் செஞ்சு அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ அன்னைக்கு என்னோட லஞ்ச் என்னவா இருந்துச்சு அப்படின்னா கேர்டு, முருங்காய் போட்ட சாம்பார், அதோடய செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் நம்ம மெயின் டிஷ்ஷான Chicken Rogan Josh. இந்த பேர் கேட்கும் போதே ஒரு ஜோஷாக தாங்க இருக்குது நமக்கு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அதை நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன் நான். ஒயிட் ரைஸு. ஸோ நம்ம வந்து அன்னைக்கு செம்ம டேஸ்டான ஒரு வெஜ் சாம்பார் ப்ளஸ் ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிட்டோம் நம்ம. நல்ல காம்பினேஷனாக இருந்துச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து மட்டனில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை மட்டனில் செஞ்ச வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் வச்சிங்கன்னா தட்டு சோறு காலி ஆயிருங்க. சப்பாத்திலாம் போட்டிங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கணும், நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்கணும் கிச்சனில். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான டிஷ்ஷாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, ஒய்ஃபுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரோகன் அப்படின்னு சொன்னோன்னா எண்ணெய் அல்லது கொழுப்பு அப்படிங்கிறது பொருள். அதே மாதிரி நான் உஷ்ணம் அல்லது தீவிரம் என்பது பொருள். இன்னொரு டிஷ்ஷில் பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் பாய்.